அனைவருக்கும் அன்பான காலை வாழ்த்துக்கள். ஊருக்கு 4 வாரம் வெக்கேஷனுக்காக, லீவுக்காக ஒரு பிரேக்குக்கு வந்திருந்தேன். ஆல்மோஸ்ட் 3 வாரம் முடிய போகுது, இன்னும் ஒரு வாரம் பாக்கி. அப்போது ஒரு சில தாட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் ஊருக்கு வந்த இந்த தருணத்தில் வழக்கத்திற்கு மாறாக, வழக்கமான வெக்கேஷன் எவ்ரி இயர் வருவேன். இந்த தடவை 2 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த தடவை நான் ஊரில் இருக்கிறப்போ நிறைய இறப்பு செய்திகள், உள்ளூர்லேயே நிறைய இறப்பு செய்திகள், ஏகப்பட்ட டெத் நியூஸ் ஆக்சுவலாக. அதாவது என்ன சொல்கிறது, நடுத்தர வயது மக்கள் வயது மூப்பினால் அல்லது நடுத்தர வயது அல்லது ஹெல்த் ரீசன்ஸ், பல தரப்பட்ட காரணங்களால் இறப்பு. அப்போ வந்து அதில் வந்து 2 இறப்புக்கு வந்து அந்த இறப்பு தொழுகைக்காக போய் அங்கே அவங்க ஜனாசான்னு சொல்லுவாங்க, இறந்த உடலை நல்லடக்கம் பண்ணுறதுக்காக அந்த கிரேவ்யார்டுக்கு வந்து போயிட்டு அதை அடக்கம் பண்ணுற வரைக்கும் அந்த இறந்த உடல்கள் கஃபன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அந்த ஆடை தூய்மையான வெள்ளை ஆடையால் சுற்றப்பட்டு அதற்கே உரித்தான வகையில் அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டு நல்லடக்கம் பண்ணப்படும். அப்போ அதை அந்த ப்ராசஸ், அதை அடக்கம் பண்ணுறப்போ அதை வாங்கி அந்த குழியில் கிரேவ்யார்டில் வாங்கி வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படியே மனது அப்படி பின்னோக்கி போகுது. எத்தனை இறப்புகள் இந்த, அதாவது இந்த மரணம், இந்த வாழ்க்கை ரொம்ப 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 ஷார்ட், ரொம்ப கம்மியான வாழ்க்கை, ஓகேங்களா? அதிகபட்சம் 60 70 சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ 40க்கு மேலே ஒவ்வொரு நாளுமே போனஸாக இருக்குது. 40 தாண்டிட்டாலே ஏதோ ஒரு காரணம், கார்டியாக் அரெஸ்ட்டு, ஹார்ட் அட்டாக்கு, இல்லாட்டி ஆக்சிடெண்ட்டு, ஏதோ ஒரு காரணத்தினால நிறைய இறப்புக்கள். ஆனால் இந்த இறப்புகள் நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குதா? நம்ம இருக்கின்ற இந்த ரொம்ப குறுகிய வாழ்க்கையில் எல்லாரோடும் இணக்கமாக, சந்தோஷமாக, நல்ல எண்ணத்தோடு எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டு அடுத்தவர்களுடைய நலன் நாடி, தன் நலனும் நாடணும், அடுத்தவங்களுடைய நலனும் நாடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்போடு வாழ்கிறோமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பல பேர்கிட்ட பேசுகிறப்போ அந்த ஆட்டிடியூட், அந்த டோன்லாம் பார்க்குறப்போ, இவ்வளவு சின்ன வாழ்க்கையில் டெய்லி எவ்ரி ஆல்டர்னேட் டே ஒன்று விட்டு ஒரு நாள் ஏதாவது ஒரு மரண நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தடவை நான் சொன்ன மாதிரி ரொம்ப அதிகமான மரண செய்திகள். எவ்வளவு மரண செய்திகள் வந்தாலும் அந்த நொடி கூட யோசிக்கிறாங்களான்னு தெரில. நிறைய மக்கள் வந்து அதை சிந்திக்கிறதே இல்லை. அப்போ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த இறந்த உடலை அடக்கம் பண்ணுறப்போ இந்த சிந்தனைகள் என் மனசுக்கு ஓடுச்சு. இவ்வளவு குறுகிய வாழ்க்கையில் எதுக்கு வந்து hard feelings, evil attitude, எதுக்கு எல்லாமே நல்லதாகவே நினச்சிட்டு நல்ல வைப்ரேஷனோடய போயிடலாமே. ஆமாம், எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன் ஆக்சுவலாக. ஆனால் அதே சமயத்தில் ஒரே மாதிரி இல்லாட்டி கூட அடுத்தவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்காம இருக்கிற அந்த ஒரு விஷயத்துலையாவது ஒரே மாதிரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுச்சு. ஏன்னா அடுத்தவங்களுடைய அடுத்தவங்க நல்லா இருந்தால் பொறுக்காத உலகமாக தான் இருக்குது. ஹியூமன் டெண்டன்சி, பொறாமை, பேராசை அப்படின்னு சொல்லிட்டு கடந்துட முடியவும் மாட்டேங்குது. எல்லாருக்கும் இந்த எண்ணங்களும் வர மாட்டேங்குது இல்லைங்களா? ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, ஒரு சிறந்த சிற்ப கலைஞன் யார் அப்படின்னா, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அந்த பாறாங்கல்ல வந்து சிற்பமாக வடிக்கிறவன் சிறந்த சிற்பி கிடையாது. அது அப்படி சொல்கிறப்போ அது கரெக்டாக இருக்கலாம் ஆக்சுவலாக. ஆனால் உண்மையான கலைஞன், உண்மையான திறமை உள்ள கைத்தொழில் விற்பனர் கலைஞர் யாருன்னா, மிகப்பெரிய பாறைக்குள்ளார தான் அற்புதமான ஒரு சிற்பம் ஒளிஞ்சிருக்கு. விதவிதமான அற்புதமான ஓவியங்கள், சாரி சிற்பங்கள் ஒளிஞ்சிருக்கு. அவர் என்ன மனசில் நினைக்கிறாரோ அந்த சிற்பத்தை மனசில் பொருத்திக்கிட்டு அந்த சிற்பத்துக்கு தேவையற்ற விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை அப்படியே செதுக்கி தள்ளுறப்போ, தேவையற்ற விஷயங்கள் செதுக்கி தள்ளுறப்போ சிறந்த சிற்பம், சிறந்த ஒரு ஆர்ட்ஸ் வந்து ஒரு கலை அந்த உருவாகுது ஆக்சுவலாக இல்லைங்களா? இந்த ஆங்கிளில் பாருங்கள். ஆக்சுவலாக செதுக்கிறது இல்லைங்க, தேவையற்ற விஷயங்களை தூக்கி போட்டால் மிக சிறந்த விஷயம் கிடைக்குது. நம்ம வாழ்க்கையும் அப்படி தான், நம்மளை நாமே செதுக்கிக்கணும். எவ்வளவு தேவையற்ற கசடு, கச்சரா மாதிரியான குப்பை மாதிரியான எண்ணங்கள், அடுத்தவங்க வந்து அதாவது பிறர் நலன் நாடுவது வந்து மிகப்பெரிய ஒரு அறம். அது வந்து நம்ம கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவி செய்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கணும். ஆக்சுவலாக அடுத்தவங்க முன்னேறினா சந்தோஷப்பட்டு வாழ்த்தணும், அவங்கள மேன்மேலும் முன்னேற நம்ம மோட்டிவேட் பண்ணணும். அடுத்த முன்னேறிட்டானே நம்ம எப்படி இருக்குமேன்னு சொல்லிட்டு பொறாமை தீயால் கருகக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் மனிதனுங்கிற அடிப்படையில் கசடு மாதிரி குப்பையாக அப்படியே மேலே அள்ளி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களை தூக்கி தூர எறிந்தால் எப்படி ஒரு சிற்ப கலைஞன் தேவையில்லாத கற்களை, பாறையில் உள்ள தேவையற்ற அந்த கல் துணுக்குகளை நீக்கி உள்ளார உள்ள மிக சிறந்த சிற்பத்தை உண்டாக்குறானோ, அதே மாதிரி நம்முடைய சிறந்த ஒரு வடிவமைப்பை, உலகத்தில் நம்ம பிறந்ததுக்கான ஒரு அர்த்தத்தை உண்டாக்கிவிட்டு நம் செல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நம் இமேஜை, நம் நல்ல கேரக்டரை எப்போ நம்ம உணர்வோம்னா, இந்த மாதிரியான தேவையற்ற விஷயங்கள் நம்மகிட்ட நம்மளே கண்டறிந்து நீக்கிவிட்டால் அது மிக சிறந்த வாழ்க்கையாக இருக்கிற கொஞ்ச நாள் வாழ்க்கையில் மிக சிறந்த வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்கான ஒரு அடித்தளமாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Have a good day ahead.